சின்ன வயசுல ஒத்துக்க முடியும், அதை நீங்க தடுக்கிறீங்களே உங்களுடைய சுயநலத்துக்காகன்னு கேட்ட உடனே தலைவனோட அந்த பாடி லாங்குவேஜை நீங்க கவனிக்கணும்.
சின்ன வயசுலதான் எளிமையா மொழியை கத்துக்கிட முடியும். ஆமா ஆமா,
ஓஹோ கமகன், 3 மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட பீகாரா இருந்தா அவருக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும்ல பாஸ், ஏன் தெரியல? அவங்க உண்மையிலேயே அவங்க மாநிலத்துல 3 மொழி கொள்கைங்கிற பேர்ல படிக்கக்கூடியது ஒரே ஒரு மொழி தான் அப்படின்னு அந்த நரம்பை தூக்கி கிள்ளி அப்படி கரண் தாப்பர்ட்ட கொடுத்துட்டாப்ல.
ஹிந்தி மட்டும்தான்.
அதே 7% இருக்கக்கூடிய சீட்டு நம்மளுக்கு கிடைக்குமா? அதுதான் தப்பா இருக்கு, அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். அப்படி மாறா உத்தரப்பிரதேசத்துக்கு அவன் 40 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறான். இன்னும் அப்படியே போனா பீகாருக்கு ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறான். 80 120 மாறப்போது.
தைரியம் இருந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பேச சொல்லுங்க. அது சரி, வேலுமணி வீட்டு கல்யாணத்துக்கு போறதுக்கே தைரியம் இல்லை.
எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துருச்சுன்னு சங்கிகள்.
இப்ப என்ன அப்பா உட்கார்றதுக்கு முன்னாடி தான் பார்த்தேன் ட்ரெண்டிங் நம்பர் 12ல இருந்துச்சு, இப்போ 11 ஆயிருச்சு.
இப்ப 11, இன்னும் கொஞ்ச நேரத்துல 10 9 8 அப்படியே போய் 1ல வந்து நின்றோம்.
ஆமா ஆமா, பொதுவாக வந்து தேசிய அரசியல் அல்லது ஒன்றிய அளவில் பேசக்கூடிய விஷயங்கள் தான் வந்து இந்த ட்ரெண்டிங்கில் வரும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் பொலிட்டிக்கல் நியூஸ் ட்ரெண்டிங்கில் வரும். இல்லைன்னா பொலிட்டிக்கல் நியூஸ் பெரும்பாலும் ட்ரெண்டிங்கில் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு யூடியூப்பில். அப்படி வந்து மதுரை மண்ணின் மைந்தன், தமிழ்நாட்டின் தேசிய செய்தி தொடர்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய,
அது வந்து அவரை குறைத்து மதிப்பிடுறது இல்லை, அதோட வேல்யூ அது.
அது பெரிய விஷயம், அது அதிகம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களின் செய்தி தொடர்பாளராகவே அவர் இருப்பாரு.
ஆமாம், மாநில உரிமைகள் பேசக்கூடிய இடத்தில் nirmala sitharaman வந்து கதறுகின்ற வகையில் அவர் நிதியமைச்சராக இருக்கும்போது செயல்பட்டார். இப்போ அவர் வந்து karan thapar, தண்ணி குடிக்க வைக்கும் karan thapar அவர்களோடு ஒரு தாறுமாறான இன்டர்வியூ கொடுத்திருக்கிறார் Thiagarajan.
ptr palanivel thiagarajan அவர்களுடைய 1 மணி நேர பேட்டி, வாய்ப்பு இருப்பவர்கள் the wire YouTube சேனல்ல அந்த பேட்டி ஆங்கிலத்தில் இருக்கு.
ஆமா
அந்த மேலே இருக்க சிசி அப்படிங்கிறத தொட்டிங்கன்னா இங்கிலீஷில் அது வந்து சப்டைட்டில்ஸ் வரும்.
ஆமா, சப்டைட்டில்ஸ் வந்துடும்
ஓரளவுக்கு நம்மளால் புரிந்து கொள்ளவும் முடிகிற அளவுக்கு எளிமையான ஒரு ஆங்கிலத்தில் தான் பிடிஆரும் பேசி இருக்கிறாரு.
பேசியிருக்கிறாரு.
கரண் தாப்பருடைய கேள்விகளும் ரொம்ப ஷார்ப்பாக சங்கிகளும் பிஜேபியினரும் ஆர்எஸ்எஸ் வாதிகளும் என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்களோ அதை காத்திரமாக தன்னுடைய கேள்விகளாக முன் வச்சார்.
அது எந்த அளவுக்கு சார்பா இருந்ததுன்னா அவரையே சங்கின்னு நினைக்கிற அளவுக்கு கேள்வி கேட்டு அவரை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. கரண் தாப்பரை தண்ணி குடிக்க வைத்த அவர் வழக்கம் போல ஒரு டெவில்ஸ் அட்வொகேட்டாக இருந்து அந்த இடத்துல வந்து கடுமையான கேள்விகளை முன்வைத்து ரொம்ப திடமான பதில்களை அவர் வந்து பிடிஆரிடம் இருந்து பெற்றிருக்கிறார்
இன்னொன்னு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற பிரச்சனை ஆரம்பித்ததுல இருந்து டெய்லி, அதாவது ஒரு மீம் பேஜ் வந்து எந்த அளவுக்கு டம்மு டம்முன்னு அடிப்பாங்களோ, செட்டையர் பண்ணுவாங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய ஒவ்வொரு ட்விட்டர் பதிவுகள் மூலமாகவும் கடந்த 1.5 வாரமா, கிட்டத்தட்ட 2 வாரமாவே கடிதம், அது போக ட்விட்டர்ல வந்து பதிலு, தமிழிசைக்கு பதிலு, எல்முருகனுக்கு பதிலு, எல்லாருக்கும் பதிலு, ஒரு வரி ஒரு வரியில பஞ்சு, அது பூரா இன்ஸ்டாகிராம் அளவுல ட்ரெண்டிங் அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, அரசியல் ரீதியாக திமுக இந்த மாதிரி சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு 7வது கடிதம். ஆமா.
திமுக தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து டீலிமிட்டேஷன் ஒரு புதிய பிரச்சனையை கிளப்புறாரு, திணிக்கவே படாத ஹிந்தியை வந்து திணிக்கிறதா சொல்லிட்டாரு அப்படின்னு இங்க நாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய, தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை பூராத்தையும் மேனிப்புலேட் பண்ணி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் என்கிற பெயரில் உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய ஹிந்தி ஊடகங்கள் ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஓஹோ, நீ அப்படி வர்றியா அப்படின்னு இங்கிருந்து முதலமைச்சர் PTR இறக்கி விட்டு சிங்கத்தின் குகைக்குள்ளேயே வந்து அதன் பிடரியை பிடித்து அப்படின்ற மாதிரி
ஆமா ஆமா. ஒருவேளை அந்த இங்கிலீஷ் இன்டர்வியூ கேட்க முடியல, சப்டைட்டில் பார்த்தாலும் எனக்கு புரியாது, நான் முழுக்க முழுக்க தமிழ்ல மட்டும்தான் பார்க்கறது வசதினா 7 நாளா முதலமைச்சர் போட்டிருக்கக்கூடிய அந்த கடிதங்களை பூரா படிச்சீங்க அப்படின்னா பிடிஆர் பேசியதன் சாராம்சத்தை புரிந்து கொள்ளலாம்.
அவர் வந்து பள்ளீர் பள்ளீர்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பூரா பதிலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எந்த எக்ஸ்ட்ரீம்ல அவர்கிட்ட வைக்கக்கூடிய கேள்விகள் எப்படி இருந்தது அப்படின்னா, நீங்க திமுகங்கிற கட்சி உங்களுக்கு வந்து இருமொழி கொள்கை தான் முக்கியம், அதனால நீங்க வந்து அடமெண்டா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள 3 மொழியை வர வேணாம்னு சொல்றீங்க. குழந்தைகள் வந்து 3 மொழியை கத்துக்கிறதுங்கிற இயல்பு கொண்டிருப்பவர்கள்.
அது அதான் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா?
சின்ன வயசுல கத்துக்க முடியும், அதை நீங்க தடுக்கிறீங்களே உங்களுடைய சுயநலத்துக்காகன்னு கேட்ட உடனே தலைவனோட அந்த பாடி லாங்குவேஜை நீங்க கவனிக்கணும்.
சின்ன வயசுலதான் எளிமையா மொழியை கத்துக்கிட முடியும். ஆமா ஆமா
ஓஹோ, come again, what the hell you are talking அப்படின்னு முன்னாடி வந்தார். ஓ, அவ்வளவு கரிசனா இருக்காடி செல்லம் உனக்கு, இப்ப வா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு
ஆமா. இதுவரை உத்தரப்பிரதேசத்தில் 3 மொழி கற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்?
பசங்களை மட்டும் சொல்லு, குழந்தைகள் சில்ட்ரன் மேல உனக்கு ரொம்ப அக்கறை இருக்குல்ல, 3 மொழி கொள்கை உத்தரப்பிரதேசத்துல இருக்குன்னு நீ சொல்லிட்டு இல்ல, உத்தரப்பிரதேசத்துல இத்தனை மாணவர்கள் 3 மொழிகளை தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், காட்டு.
பீகார். ஆமா, அவங்களும் 2 மொழி தான். என்ன இங்கிலீஷும் ஹிந்தியும். அதுல இங்கிலீஷை படிக்கிறது இல்ல.
கரோர் ஜதூர் அப்படிதான் பேச முடியுது.
ஆமா ஆமா. அது கூட ஒண்ணும் இல்ல, அது வந்து இந்தியன் அக்சென்ட் அப்படி வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அக்சென்ட் இருக்கும்.
அப்படியே நானும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆங்கிலம் படிக்கிறதுக்கு உண்டான வேல்யூஸையும் அதற்கு உண்டான மதிப்பீடுதலையும் நாம எப்படி வச்சிருக்கிறோம்?
ஆமா
நாம வந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஆங்கிலத்தையே பிறந்து ஆங்கிலத்தையே தாய்மொழியாய் கொண்டவர்களோடு உரையாடுவதற்கு தேவையான அளவுக்கு இங்கிலீஷை வச்சிருக்கிறோம்ல, அங்க அப்படியா இருக்கு?
ஆமா. ஒன்றும் இல்லை. இப்ப நானும் ஸ்கூல்ல படிச்ச அந்த பாடமொழி இங்கிலீஷ் தான். இப்ப நம்மள இங்கிலீஷ்ல பேட்டி எடுக்க சொன்னா பேட்டி எடுக்க மாட்டோமா?
நீங்க போய் கேரளால போய் இங்கிலீஷ்ல ஃபுல்லா ஸ்பீச்சே கொடுத்துட்டு வர்றீங்கல்ல.
பேசிட்டு வர்றோம்ல. இப்ப அப்படிதான் எல்லாரும் அதை பண்ணிட முடியும். இப்ப நம்ம டெல்லியில போய் ஒரு வாரம் என்ன எப்படி இருந்துட்டு வந்தோம்?
பிராக்டிஸ் பண்ண முடியுது. ஆமா, தெரியாது,
எங்களுக்கு எந்த ஹிந்தியும் தெரியாது. சதீஷ் தோழர் கூட வந்திருந்தாரு, அவருக்கு ஹிந்தி தெரியும். இருந்தாலும் அவருடைய உதவி அதிகம் தேவையில்லாத அளவுக்கு இங்கிலீஷ்லயே பல இடங்கள்லையும் பேசிட முடிந்தது.
கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரி மும்மொழி கொள்கையின் எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் வைத்திருக்கிறாயோ அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்ல 3 மொழியையும் தெரிந்தவர்களை காட்டு.
ஆமா,
சரி வேணாம், நான் 3 மொழி கேட்கறது கூட உன்னை கஷ்டப்படுத்தும், 2 மொழி முழுசா தெரிஞ்சவனை மட்டும் எனக்கு கொடு.
கூப்பிடு. அதுதான் நம்ம இப்ப இதுதான் 2 லாங்குவேஜ் முழுசா தெரிஞ்சவனா கூப்பிடு, ஹிந்தி தவிர வேற மொழி தெரிஞ்சவனா கூப்பிட்டு வா.
அப்படி நான் தமிழ்நாட்டில் காட்டுறேன் உனக்கு. இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளி படிப்பை முடித்ததற்கு பிறகு வெளிநாடுகளில் போய் வேலை பார்ப்பதிலையும் சரி, இன்ஜினியரிங் காலேஜில் சேர்றதும் சரி, மெடிக்கல் காலேஜில் சேர்றதும் சரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்றவங்களும் சரி, இங்கிலீஷ்ல ஃபார்ம்ஸ் ஃபில் பண்றோம், இங்கிலீஷ்ல கம்யூனிகேட் பண்றோம். தத்தக்கா பத்தக்கானாலும் இங்கிலீஷ்ல நீட்டா கம்யூனிகேட் பண்ண முடியுது நம்மளால. ஒரு கிராமர் மிஸ்டேக் இருக்கு ஆனாலும் பரவாயில்ல, நம்மளால இங்கிலீஷ்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது. அங்க உத்தரப்பிரதேசத்துல இருந்து எத்தனை பேர் இங்க வந்திருக்கிறாங்க வேலைக்கு.
என்ன கிராமரை வச்சு என்ன பொயட்ரி ப்ரோஸ் எழுத போறியா? ஒருத்தன் பேச போற, அதுக்கு வந்து வார்த்தை தெரிஞ்சா போதாதா? அண்டாக்கா பிரியாணி அப்படின்னா முட்டை பிரியாணின்னு எனக்கு சொல்ல தெரியாதா? அந்த மாதிரி வந்து water bottle, please give me a water பாட்டில்னு கேட்கணும்னு அவசியம் இல்லை. வாட்டர் பாட்டில் இப்படின்னா கொடுத்துட போறான்.
ஒன்றும் இல்லை, நான் படித்தது மதுரை சென்ட் மேரிஸ். மதுரையில் சென்ட் மேரிஸ் ஸ்கூல் சர்ச்சு வந்து 150 ஆண்டு கால பழமையான ஒரு கோவில் அது.
ம் ம்
அந்த சர்ச்சு அங்கே வந்து வெள்ளைக்காரங்கெல்லாம் விசிட்டுக்கு வருவாங்க. எங்கள் ஸ்கூல் வாசலில் தான் அந்த சர்ச் இருக்கும். நாங்கள் லஞ்ச் பிரேக்கு இந்த மாதிரி பிரேக்கில் வந்து இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வெளில வந்து அவங்க நம்மள்ட்ட அவங்கள நம்ம பார்த்த உடனே நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு குஷி ஆகும்ல, ஹாய் how are you அப்படின்னு நம்ம கேட்போம்.
ஆமாமா
அவங்க உடனே hi how are you, nice to meet you அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நம்மளுக்கு இங்கிலீஷ் வந்து ஸ்கூல்ல கற்றுக் கொடுக்குற இங்கிலீஷ் தானே.
ஆமாமா
நாம அவங்களோட உரையாடி you are from அப்படின்னு நம்ம கேட்போம். I'm from Paris அப்படின்னு அவன் சொல்லுவான்.
ஆ
உடனே அவங்கள்ட்ட வந்து Paris this is the big country அப்படின்னு பேசி அவங்க நம்ம கண்ட்ரியை பத்தி பேசி எல்லாம் நம்ம ஒண்ணுமே தெரியாம குட்டி பையன் டவுசர் போட்டிருப்பேன் நான்.
ஆ ஆமா. நான் எங்க ஊர்ல இந்த ஸ்கூல் டூர் கூட்டு போவாங்க. இப்போ கேரளால ஒரு ஜூவுக்கு, வள்ளுவர் பாறைக்கு, இந்த மாதிரிலாம் கூட்டு போவாங்க. இப்போ அந்த வள்ளுவர் சிலைக்கு போகும்போது அங்கே வெளிநாட்டுக்காரங்களாம் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. Where are you from? Oh nice nice nice, this is you know, this is our grandfather Thiruvalluvar standing here, 133 feet tall அப்படின்னு.
அப்படின்னு இதெல்லாம் நாங்க பேசியிருக்கோம் ஸ்கூல் பையன்ல இருந்து. இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல இருந்து இங்க வரக்கூடிய ஒரு பையன், இந்த இப்ப நம்ம ஏரியால ஐயப்பனை கடை இருக்கு, அங்க பீகார் பையன் ஒரு பையன் இருக்காப்ல.
ஆமா,
அந்த பையன்கிட்ட போய் நீங்க தமிழ் பேசினா நல்லா பேசுறாப்ல. ஏன்னா 2 வருஷம் ஆச்சு இங்க வந்து இங்க வந்துட்டாப்ல.
நம்ம குமார்
அவர் பீகார், அவர் பேர் என்ன, நிதிஷ்குமாரா ஏதோ ஒரு
வேற ஏதோ ஒரு குமார், அவர் நித்தி இவர் தான் பீகார்காரர் தான்.
பீகார்காரரு. அவர்கிட்ட போய் நீங்க தமிழ்ல பேசினா புரிஞ்சுக்கிறாப்ல. பட் அவர்கிட்ட இங்கிலீஷ்ல நீங்க பேசுனீங்கன்னா அவரால் புரிஞ்சுக்க முடியல.
அவர்கிட்ட இங்கிலீஷ்ல கேக்குறீங்க, are you மேரிடுன்னு கேக்குறேன், கியா அப்படின்னாரு. கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்குறேன், ஆ ஆயிடுச்சு அப்படின்றாப்புல.
இப்ப இருமொழி கொள்கை நீங்க கத்துக் கொடுக்கிறது 3 மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட பீகாரா இருந்தா அவருக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும்ல பஸ். ஏன் தெரியல?
அவங்க உண்மையிலேயே அவங்க மாநிலத்துல மூணு மொழி கொள்கைங்கிற பேர்ல படிக்கக்கூடியது ஒரே ஒரு மொழி தான் அப்படின்னு அந்த நரம்பை தூக்கி கிள்ளி அப்படி கரண் தாப்பர்ட்ட கொடுத்துட்டாப்ல.
ஹிந்தி மட்டும்தான். ஆமா, அதே போல இப்ப பிஜேபிக்காரங்க டிபேட்ல எல்லாம் அன்னைக்கு கேக்குறாங்க, தாய்மொழி வழியில் கல்வி கற்பதற்கு அப்படின்னு கேட்க தெரியாம தமிழ் மொழி கல்வி இருக்கிறதா அப்படின்னு. தமிழ் மொழி எல்லா இடத்துலயும் கட்டாயப்பட ஆக்கியாச்சு, இப்ப தமிழ் கட்டாயமா இருக்கு.
ஆக்கியாச்சு. டிஎன்பிஎஸ்சில பாஸ் ஆகணும்னாலே தமிழ் பாஸ் ஆகணும்ல.
ஆமா, இப்ப அவங்க கேட்க வர்றது என்னன்னா தாய்மொழி வழி கல்வின்றதை தான் தமிழ் வழி கல்வி அப்படின்னு, தமிழ் மொழி கல்வி அப்படின்னு கேட்கறாங்க. சரி, தமிழ் மொழி வழி கல்வி தமிழ் மீடியத்துல படிக்கிறது அப்படின்னு எடுத்துப்போம். இப்ப நம்ம இதுல தமிழ் மீடியமும் இருக்கு, இங்கிலீஷ் மீடியமும் இருக்கு. அங்க இங்கிலீஷ் மீடியம்னு அங்க ஒண்ணு இருந்திருக்கும்ல அரசு பள்ளிக்கூடங்கள்ல. அந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல இங்கிலீஷ் படிச்ச யாராவது ஒரு ரெண்டு பேராவது இங்கிலீஷ்ல இங்க வந்து பேசுறாங்களா அப்படின்னா கண்ணுக்கே தெரியலையே.
இல்லையே. இப்ப இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து வட இந்திய மொழி வேணாம், ஹிந்தி வேணான்னு நாங்க சொல்றோம்ல, அதே போல எங்க தமிழ் மொழியை வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீ திணிக்காதன்னு தான் சொல்றோம்.
ஆமா
நீ வேற எங்கேயாச்சும் போய் இந்திய கத்து கொடுத்துட்டு எங்களை ஆள விடு. இன்னைக்கு அவர் ஸ்டேட்மெண்ட், எங்களை விட்டு, நான் உன் சாப்டர்லயே இல்ல, நீ நான் வளர்ந்து இவ்வளவு நிக்கிறேன், உன்னுடைய வளர்ச்சியின் விகிதத்திலிருந்து எடுத்துட்டு வந்து நான் ஹிந்தி கத்துக்கிட்டதால இதெல்லாம் வளர்ந்துருக்கேன்னு நீ காட்டினாயினா பரவாயில்ல, உங்ககிட்ட சண்டை போடலாம்.
ஆமா.
ஒண்ணுமே நீ காட்ட மாட்டேங்கிற, சும்மா உட்காந்துக்கிட்டு இங்க இருக்க மது வந்து பானிபூரி கேட்கணும்னா பானிபூரி தேக்கோன்னு கேட்கறதுக்கு, சரவண பவன்ல போய் சாம்பார் எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்கறதுக்கு ஹிந்தி இதெல்லாம் தேவையா?
இப்ப நமக்கு தெரிஞ்ச தோழர் ஒருத்தவங்க ஹைதராபாத்ல இருக்கிறாங்க.
அவன் இங்க வந்து வேலை
அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா ஒர்க் பண்றாங்க.
ஆமா,
இப்ப அவங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க தமிழ் வழி கல்வியிலேயே தமிழ்லேயே அரசு பள்ளிக்கூடத்திலேயே படிச்சு வந்து அதுக்கப்புறம் ஒரு நர்சிங் காலேஜில் சேர்ந்து நர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் இங்கிலீஷ் அவங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒரு முக்கியமான ஒன்றிய அரசு மருத்துவமனையில அவங்க வந்து ஸ்டாஃப் நர்ஸா ஒர்க் பண்றாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கட் பண்ணுங்க, இதை நீங்க கண்டினியூ பண்ணிருங்க. இப்ப ஹிந்தி கட்டாயமாக்கப்படாமல் இருப்பதால் தான் அவர்களால் ஆங்கிலத்தில் தேர்வு எழுதி மத்திய அரசு பணியில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா நர்ஸா போஸ்டிங் வாங்க முடிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா
இதே மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய நெருக்கடியை சித்தப்பா ஆட்சி மாதிரி ஒரு ஆட்சி இங்க இருந்து கையெழுத்து ஓகேன்னு போட்டிருந்தா நம்ம வீட்டு பிள்ளைங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எக்ஸாம்ல போஸ்டிங்க்கு போகவே முடியாது. நம்ம சொன்ன அந்த அக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பெரிய ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா வந்திருக்கவே முடியாது.
ஆமா ஆமா. நீங்க நினைக்கலாம் இந்தியிலையும் தானே கொஸ்டின் பேப்பர் இருக்கு, ஹிந்தி கத்துக்கிட்டா எழுதலாமே அப்படின்னு. சரி, இப்போ ஒண்ணு பண்ணலாம், ஒரு பீகார்காரரை கூப்பிடுவோம், அவருக்கு ஒரு 6 மாசம் உட்கார வச்சு விகரசா தமிழ்ல பயிற்சி கொடுப்போம்.
6 மாசம் வேணாம், 1.5 வருஷம், 2 வருஷம் வச்சுக்கோ
1.5, ஆமா, இல்ல 3 வருஷம் தமிழ் டிகிரியே கொடுப்போம் படிக்க வச்சு.
கொடுப்போம்.
3 வருஷம் 3 வருஷம் தமிழ் படிக்க வச்சு அவருக்கு டிகிரி கொடுத்துருவோம்.
பிஏ தமிழ் படிச்சுட்டாரு,
தமிழ் நல்லா புலமை அடையும் அளவுக்கு படிக்க வச்சிருவோம். அவரை வந்து தேர்வு எழுத வைப்போம்.
டிஎன்பிஎஸ்சி
தமிழ்ல தேர்வு எழுத வைப்போம், நம்மளும் தமிழ்ல தேர்வு எழுதுவோம். அவ்வளவு காலம் தமிழ் படித்து தமிழில் அவர் தேர்வு எழுதினாலும் நாம இயல்பா புரிஞ்சுக்கிற தமிழ் மொழியில நம்மளுக்கு தான் அட்வான்டேஜ் அதிகம். ஏன்னா அவர் வந்து வாசிச்சு அதை ஹிந்திலேயோ இங்கிலீஷ்லயோ ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்கணும். அதே போலதான் இங்கிலீஷும் ஹிந்தியும் ரெண்டுமே நமக்கு அந்நிய பாஷை தான். ரெண்டு மொழியுமே நம்ம கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்ட போறோம், ரெண்டு மொழியும் கஷ்டப்பட்டு தான் புரிஞ்சுக்கிட்ட போறோம். ஆனா இங்கிலீஷை கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டாலும் நான் வந்து உலக அளவுல பயணிக்க முடியுது. ஆனா இந்தியை கத்துக்கொண்டு இந்த யூனியன் கவர்மெண்ட் எக்ஸாமை தவிர பானிபூரி கடையில போய் பையா ஏக் பிளேட் பானிபூரி தேதோ அப்படின்றத தவிர வேற என்ன பேசிட முடியும்?
எதுக்கு எனக்கு அது? அது எனக்கு என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கு, இந்த ரிசல்ட்டை வச்சு நீ பேசு அப்படிங்கறத நாம வைக்கக்கூடிய கேள்வி.
ஆமா, எனக்கு தேவை ஏக் பிளேட் அண்டா பிரியாணி, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு, வந்துட போகுது. இன்னொரு முக்கியமான கேள்வி, நீங்க தான் வந்து ஹிந்தியை வந்து கட்டாயமாக்க வேணாம்னு போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் பாருங்க, நீங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய 2400 கோடி ரூபாய் பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. உங்களுடைய நலத்திற்காக தான், உங்க மாநிலத்தின் நலனுக்காக தானே நீங்க அரசா இருக்கிறீங்க. அப்பனா நீங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணுன்றதுக்காகவாது நீங்க காம்ப்ரமைஸ் ஆயிக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கறாப்ல. ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி. இங்க இருக்கக்கூடிய சங்கிகள்லாம் கேட்கறது பாருங்க, 2400 கோடி ரூபாய் வரவிடாம இந்த ஸ்டாலின் வந்து மூணு மொழி கொள்கையை விடாப்புடியா புடிச்சு வச்சு உள்ள விடமாட்டேன்னு சொல்லி புடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைங்களை படிக்க விடாம பண்றாரு அப்படின்னு இவனுங்க நரேட் பண்றானுங்க. அதுக்கு தான் பிடிஆர் பக்கத்துல கடந்த இரும்பு ராடை எடுத்து மண்டுன்னு எல்லா சங்கிகளுக்கு மண்டையிலையும் போட்டாப்ல. ஏண்டா நான் வந்து 10,000 கோடி 20,000 கோடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் பக்கத்துல ஒரு கூலிப்பட கும்பல் வந்து கழுத்துல கத்தி வச்சு 2500 கோடி ரூபாய் உனக்கு கொடுக்கணும்னா நீ எனக்கு ஒழுங்கா நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு 2500 கோடி ரூபாய் எனக்கு கொடு, அப்பதான் நான் வந்து உனக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு வந்து மிரட்டுறேன்,
இல்ல இல்ல 2500 ரூபா கோடி தர்றேன், ஆனா உன் கழுத்து அறுத்துருவேன்.
அறுத்துருவேன் அப்படின்னு வந்து நின்னா நீ ஏத்துப்பியா? நீ என்ன கேள்வி கேட்கணும்? ஏய், நல்லா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க முதலாளியை போய் கமிஷன் கொடுன்னு அவங்கிட்ட போய் கழுத்துல கத்தி வைக்கிறியேன்னு நீ அவங்கிட்ட கேட்கறத விட்டுட்டு மாறா நல்லா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற என்கிட்ட வந்து எப்பா கூலிப்படை கேட்கறான்னா ஒரு 2500 கோடி கொடுத்து விட்டு போக வேண்டியதானப்பான்னு சொன்னா அது சரியா? முதல்ல அந்த கேள்வியை நியாயம்னு நீங்க இங்க இருக்கக்கூடிய யோக்கியவான்கள்லாம் கேட்கறீங்களே, மிரட்டுற அவனை கேளுங்க, அவனை தூக்கி உள்ள போடுங்க, அவனை ஏத்து கேள்வி கேளுங்க, நீ எப்படி அதை கேட்கலாம்னு அவனை நோக்கி கேள்வி கேட்கறத விட்டுட்டு எப்படிங்க எங்களை நோக்கி கேள்வி கேட்கலாம்னு திருப்பிக்கிட்டு கேட்கிறாப்ல.
ம் ம்
ஒட்டுமொத்த இந்தியாலையும் இது வைரல் ஆகுது.
ஒரு திருடனை கொலகாரனை கேள்வி கேட்க வக்கற்ற இந்திய சமுதாயத்தில் ஒரு நல்லபடியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் வந்து நீ ஏன் கொலகாரனுக்கு இணங்கி கழுத்தை அறுத்துக் கொள்ள மறுக்கிறாய், நீ ஏன் திருடனுக்கு இணங்கி வீட்டில் இருப்பதை கொள்ளையடிக்க விடமாட்டேன் என்று சொல்லுகிறாய்ன்னு
கழுத்து அறுத்தா அவனுக்கு 2500 கோடி கிடைக்குதுல, ஒரு கழுத்து தானே, ஒரு இன்ச்சு சங்கு தானப்பா, அறுத்துக்கப்பான்னு சொல்லுவியா நீ?
கிடைக்குதுல, அறுத்துக்கிட்டு சாவுடா அப்படின்னு சொல்றீங்க.
அதை தான் கேட்டிருக்கிறாப்புல. கேட்டதுக்கு அதுல கிட்டத்தட்ட 3000 கமெண்ட்ஸ் வந்திருக்கு, 2500 கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
ஆமா,
கீழே இருக்க கமெண்ட்ஸ் பூரா
இது வந்து அந்த வயர்ல வந்ததுல மட்டும் இது கட்டா மாதிரி பல லட்சம் கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு வெவ்வேறு இடங்கள்ல.
I am from North.
Ah ah
I had voted for BJP, but I completely agree to PTR.
Ah
What a knowledge and wisdom.
ஆமா
Inspire of central government turning against Tamil Nadu on many occasions, Tamils had stood tall, proving themselves.
ah ம்
Tamil are definitely the intelligent race in India.
ஆமா.
They have extraordinary brains. And the best part, they use it effectively Even in adverse condition, hats off Tamil people, you people are great.
ம்
சொன்னது யாரு?
ஆ
வட இந்திய நண்பர் சொல்லி இருக்கிறாரு.
ஆமா, உங்களுக்கெல்லாம் முழுமையாக எதிரான ஒரு அரசியல் சூழல் இருந்தாலும் விட்டு கொடுக்காமல் போராடுகின்ற தமிழர்களுடைய தீரத்தை நான் போற்றுகிறேன் அப்படின்னு போடுறாரு. இது இவர் மட்டும் கிடையாது. 2 வருஷத்துக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி NV Ramana
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு செய்தியை சொல்றாரு.
ஆந்திராவில் நடந்த ஒரு கூட்டத்துல, திருப்பதியில நடந்த ஒரு கூட்டத்துல அவர் ஒண்ணு சொல்றாரு.
திருப்பதியில
என்ன சொல்றாரு? மொழி உரிமையை பாதுகாக்க தமிழர்களை போல போராட கற்றுக்கொள்ளுங்கள்னு உச்சநீதிமன்றத்திலிருந்து ரிட்டையர் ஆன நீதிபதி வெளியே வந்து சொல்றாருன்னா, அப்ப நீதிபதியாக அவர் இருந்த போது ஒரு தெலுங்கு பேசும் நபராக அவர் எவ்வளவு ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருப்பார், மொழி உரிமை சம்பந்தப்பட்ட வழக்குகளில் நல்ல தீர்ப்பை வழங்க முடியாமல் அவர் எவ்வளவு நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருப்பார் அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து தமிழனை பார்த்து போராட கத்துக்கன்னு யார்கிட்ட போய் சொல்றாரு? இந்தியாவிலேயே முதல் முதலாக மொழிவழி மாநிலம் ஒன்று எங்களுக்கு வேண்டும் என்று போராடி மற்ற மாநிலங்கள்லாம் பிரிவதற்கு முன்னாலேயே ஆந்திர பிரதேசம் என்று தங்களுக்கான மாநிலத்தை பிரித்து கொண்ட தெலுங்கு பேசும் மக்களிடம் போய் தமிழனை பார்த்து மொழி உரிமையை பேச கத்துக்கன்னு சொல்றாரு.
இதே யூடியூப் கமெண்ட்ல ஆந்திராவிலிருந்தும் கமெண்ட் வந்திருக்கு.
ஆ ஆ
We are happy to have a Thiagarajan sir, எங்களுடைய வாய்ஸை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு.
ஆ
கர்நாடகால இருந்து I am from Karnataka sir, I feel very happy for you sir, we are நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கிறோம் sir, brilliant answer sir, from Kerala sir, I salute you sir, from Bangalore சார்னு ஒவ்வொரு மாநிலங்கள்ல இருந்து இந்த கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு.
ah ஆமா
ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி இருக்கிறது. திமுக தலைவர் mk stalin தமிழ்நாட்டின் முதல்வராக அரியணையில் ஏறியதற்கு பிறகு மொழிக் கொள்கை விஷயத்துல தவறா கை வச்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தை பிஜேபிக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒட்டுமொத்த வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களையும் முதல்வர்களையும் தன்வயப்படுத்தி கொண்டிருக்கிறார் முதல்வர்.
ம் ஆமா
வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர்கள் முதல்வருக்கு, தமிழ்நாட்டின் முதல்வருக்கு ஆதரவு கடிதங்களை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டோட கூட நிக்க வேண்டியது பொறுப்புன்னு இன்னும் விக்ரஸா போய் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்களே இங்க இருக்கக்கூடிய திமுகவினர் ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறாங்கன்றதை பார்த்துட்டு அவங்க கிளம்பி போய் அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்கள் பூராத்தையும் அழிச்சிட்டு கெட் அவுட் ஹிந்தின்னு உங்களுடைய கன்னட லாங்குவேஜ்ல எழுதிட்டு போறாங்க.
ஆமா, மன கர்நாடகாவா ஏதோ ஒண்ணு அவங்க எழுதுறாங்க அதுல.
கர்நாடகா வாழ்கன்னு எழுதுறாங்க, ஹிந்தி ஒலிகன்னு எழுதுறாங்க, இவ்வளவையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஒட்டுமொத்த நாட்டுக்கும் இந்த தீ பற்றி கொண்டு எரிகிறது.
ஆமா.
நிச்சயம் பிஜேபி இதை தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத ஆணியை கையில் எடுத்திருக்கிறீங்க. தமிழ்நாடு தேர்தலில் இது எந்த அளவுக்கு இந்த 2026 எதிரொலிக்குதோ அதே போல ஒவ்வொரு மாநிலங்களிலும் இந்த விஷயம், அவர்களுடைய மொழி விஷயம் மிக தீவிரமாக விவாதிக்கப்படும். ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன் கிட்ட மொழி அழிய போகுது, அதனால நாம் எல்லாரும் போராடணும், நம்ம எல்லாரும் கேள்வி கேட்கணும்னு வட இந்தியாவில் சொல்லும் போது அவர்களுக்கு போய் சேருவதற்கே வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய உலகமயமாக்கல் சூழல்ல அவங்களும் இன்ஸ்டாகிராமு, சோசியல் மீடியா, ஃபேஸ்புக், ட்விட்டர்னு வர்றான்.
இல்ல அவன் கேட்பான்ல, சாட் ஜிபிடில அவன் கேட்பான்ல, என்ன கேட்பான்? இந்தியாவிலேயே எந்த மாநிலங்கள் எல்லாம் கல்வியில் முன்னோடியாக இருக்கிறது, இந்தி படித்தவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்களா, இல்ல இந்தி படிக்காதவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்களான்னு ஒரு கூகுள்லயோ ஏஐலயோ போட்டா கூட தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரான்னு இந்தி பேசாத மாநிலங்களுடைய முன்னேற்றத்தை தானே அதுவே எடுத்து காட்டுது.
ஆமா, அப்ப அவன் யோசிப்பான், அப்ப அவனுடைய மொழி என்னாச்சுன்னு யோசிப்பான். உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஹிந்தி தான் நான் தாய்மொழின்னு சொல்றேன், அங்க இருந்த அவதி என்னாச்சு, அங்க இருந்த பிற மொழிகள் பூரா இருந்துச்சு, அதெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு அவன் கேட்பான். இப்ப அங்க இருக்கக்கூடிய தலைமுறையினரும் விழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தேவையில்லாத நேரத்துல தேவையில்லாத வேலை, இதால அவ ஆகக்கூடிய பேக் ஃபயரு ஒட்டுமொத்த இந்தியாலையும் பிஜேபிக்கு எதிராக வந்து நிற்கும். இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஹிந்தியால் மழுங்கடிக்கப்பட்டு மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குரூப்பை பூராத்தையும் தயார்படுத்தி அவங்க எல்லாருக்கும் அதிகாரத்தை பரவலாக்கி 80 MP seat இருந்துச்சு அவனுக்கு, இந்த 120 சீட்டா வச்சுக்க, நீ வந்து ஜெயிச்சு எனக்கு மட்டுமே ஓட்டு போடு அப்படிங்கிற மென்டாலிட்டி அவங்களுக்கு கொடுத்து அவங்க அவங்களுடைய மொழியை பாதுகாப்பதாக சொல்லி அவர்களுடைய தாய்மொழியை அழித்து ஹிந்தி தான் உனக்கான தாய்மொழின்னு அவர்களை நம்ப வைத்து அவர்கள் எல்லோரையும் நமக்கு எதிராக திருப்புவதற்கு, அரசியல் பூர்வமாகவே திருப்புவதற்கு டீலிமிட்டேஷனை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த டீலிமிட்டேஷன் மூலமாக ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக, உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்க நம்ம எல்லாரையும் மாற்றாந்தாய் மனநிலையோடு அணுக வேண்டும் என்கிற எண்ணத்தை சட்டப்பூர்வமாகவே செய்வதற்கு பிஜேபி தயாராகி கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்தும் தமிழ்நாடு தான் முதல் முதலில் குரல் கொடுத்திருக்கிறது. நம்மளுடைய பர்சன்டேஜ் குறையுது. நாம இன்னைக்கு மக்கள் தொகையில 7% முன்னாடி எடுத்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் 7% இருக்கிறோம் இந்தியால. அந்த 7% ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி 543ல 39 சீட்டு நம்மளுக்கு இருக்கு. இப்ப அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலமா எண்ணிக்கை கூடி இருக்குன்னு சொல்லி சீட்டுகளை பூரா நார்த் இந்தியாவுக்கு கூட்டுனா அதே 7% இருக்கக்கூடிய சீட்டு நம்மளுக்கு கிடைக்குமா? அதுதான் தப்பா இருக்கு. அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். அப்படி மாறா உத்தரப்பிரதேசத்துக்கு அவன் 40 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறான். இன்னும் அப்படியே போனா பீகாருக்கு ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறான். 80 120 மாறப்போது, இந்த பக்கம் பீகார்ல 40 80 மாறப்போது. இது மட்டுமே இருந்தா அதிகாரத்தை அவன் வச்சுக்கிருவான். அவனுடைய பர்சன்டேஜ் 15ல இருந்து 30க்கெல்லாம் போக போகுது. நம்மளுக்கு அது பாதியா குறைய போகுது, 5% வந்து நிக்க போகுது. அப்ப நம்ம ரெப்ரசன்டேஷனே இருக்காது, நம்ம மொழி அழியும், நம்ம இனம் அழியும் அப்படிங்கிற வேக்கப் கால தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தொடங்கி இருக்கிறார். இது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பற்றி எரிய ஆரம்பித்திருக்கிறது. எ கால் ஃப்ரம் சவுத் என்கிற பெயரில் இது இந்தியா முழுக்க பரவ வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லா மாநிலங்களும் ஒன்றிணைகிறார்கள். குறிப்பா கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்கள், தெலுங்கானா உட்பட முதல்வருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, கூட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, தெற்கிலிருந்து ஒரு சூரியனாக கலைஞர் பிரகாசித்தார். இன்றைக்கு தெற்கிலிருந்து ஒரு அழைப்பாக தேசிய அளவில் அனைவரையும் அரசியல் அணி திரட்டி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதை சொல்லுவதற்கு ஒரு ஊடகவியலாளராக இருந்துட்டு இப்படி சொல்றீங்களே, அதில் எந்த தயக்கமும் கிடையாது. தமிழனுடைய உணர்வுகளுக்காக, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக, சுயமரியாதைக்காக யார் குரல் கொடுத்தாலும் அவர்களை ஆதரிக்கும் நம்முடைய பண்பு என்பது தொடரும். அதை இன்றைக்கு முதலமைச்சரை தவிர வேறு யாரும் செய்யவில்லை. தைரியம் இருந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பேச சொல்லுங்க. அவர் தைரியமா இதை வெளியே வந்து பேசட்டும், பிறகு அதுக்கு பத்தி என்னன்னு பேசுவோம். அது சரி, வேலுமணி விட்டு கல்யாணத்துக்கு போறதுக்கே தைரியம் இல்லை.
போயிட்டாரா நைட்டு?
இல்ல தெரில.
சரி, நன்றி.
நன்றி.